இந்திய டெஸ்ட் அணியில் Sarfaraz Khan சேர்க்கப்படாதது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் கேள்வி எழுப்பியுள்ளார். எந்தவொரு தேர்வாளராக இருந்தாலும் இந்திய அணியை தேர்வு செய்வது சிரமம்தான். உள்நாட்டு அளவில் இளம் வீரரான Sarfaraz Khan மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார். ஆனால் ஆஸ்திரேலியாவில் அவருக்கு போட்டிகளில் விளையாடும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இங்கிலாந்து பயிற்சிப் போட்டியில் அவருக்கு ஒரு இன்னிங்ஸில் வாய்ப்பு அளிக்கப்பட்டபோது 90 ரன்களுக்கும் அதிகமாக எடுத்தார். அடுத்த பயிற்சிப் போட்டியில் வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. அவர் இந்திய அணிக்கு எதிரான பயிற்சிப் போட்டியின் போது சதம் அடித்ததாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது. இப்படி தரமான வீரராக இருக்கும் ஒருவரை எதற்காக அணியில் இருந்து நீக்குகிறீர்கள்? இது எந்த வகையிலும் புத்திசாலித்தனமாக எனக்கு படவில்லை. ரோஹித் மற்றும் விராட் கோலி ஆகிய இருவரை அடுத்தடுத்து நாம் இழந்து இருக்கிறோம். இந்த நிலையிலாவது மற்றவர்களுக்கு நாம் வாய்ப்பளிக்க வேண்டும். இளம் வீரர்களுக்கு அடுத்த 2 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வாய்ப்பளிக்க வேண்டும். அதிலும் Sarfaraz Khan போல கிடைத்த வாய்ப்புகளில் மீண்டும் மீண்டும் நிரூபித்தவர்களை நாம் அதிகம் கவனிக்க வேண்டும். அவரை நான் அதிக அளவில் போட்டிகளில் பார்க்க விரும்புகிறேன். ரோஹித் சர்மா கடந்த 2 ஆண்டுகளாக டெஸ்ட் போட்டிகளில் தடுமாறி வருகிறார். ஆனால் விராட் கோலி ஓய்வு பெற்றது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் நல்ல உடல் தகுதியோடு இருந்தார். இன்னும் பல ஆண்டுகள் ஆடும் அளவுக்கு அவர் இருந்தார் என்றார் sashitharoor.